தேவன் திருப்தி அடைகிறார். தேவனுடைய பரிசுத்தமும் நீதியுமே அவர் பாவமற்ற வாழ்க்கையை மனிதனில் காண விரும்புவதற்கு காரணம். இரத்தத்தில் ஜீவன் இருக்கிறது. இரத்தம் எனக்காகவும் என் பாவங்களுக்காகவும் சிந்தப்பட வேண்டும். இந்த நியமம் தேவனுக்கே அவசியமாய் இருக்கிறது. அந்த இரத்தத்தை நான் கண்டு உங்களை கடந்து போவேன் என்றுரைத்த தேவன் கிறிஸ்துவின் இரத்தத்தில் திருப்தி அடைகிறார். கிறிஸ்துவுக்குள் குழந்தைகளாய் இருக்கும் என் உடன் விசுவாசிகளுக்கு ஒரு வார்த்தை சொல்ல விரும்புகிறேன். இப்பருவத்திலுள்ள நாம் பல குழப்பங்களுக்கு உள்ளாவோம். நாம் அவிசுவாசிகளாய் இருக்கும்போது நம்முடைய மனசாட்சி உயிரற்றதும் உதவாததுமாய் இருந்தது. அச்சமயத்தில் நாம் கவலையற்று இருந்தோம். ஆனால் தேவவசனம் நம்மை தட்டி எழுப்பியிருக்கிறது. நாம் விசுவாசிகளான போது நமது மனசாட்சி உயிர்ப்பிக்கப்பட்டதினாலே நமது கடந்த கால பாவங்களை குறித்து நாம் மிகவும் வருந்துகிறோம். அப்பாவங்களின் கறையும் குற்றமும் எவ்வளவு பிரம்மாண்டமானது என்று நாம் சிந்திக்கும்போது இயேசுநாதரின் இரத்தத்தின் வல்லமையை நாம் மறந்து விடுகிறோம். நம்முடைய பாவங்கள் அனைத்தும் அருவருக்கக்கூடிய விதத்தில் நமக்கு காட்சியளிக்கின்றன. குறிப்பிட்ட சில பாவங்கள் ஓயாமல் நம்மை வாதிக்கின்றன. கிறிஸ்துவின் இரத்தத்தின் வல்லமை காட்டிலும் நமது பாவங்களே பெரிதாக நமக்கு தோன்றுகிறது. இந்த மனநிலையை நீக்க வேண்டுமானால் இயேசுநாதரின் இரத்தத்தின் மேன்மையையும் முக்கியத்தையும் நாம் அறிந்து உணர வேண்டும். இவ்வாறு நமது பாவங்களை குறித்து நாம் சிந்தித்து கொண்டிருப்பதினால் ஒரு பயனும் இல்லை. இரத்தத்தை முதலாவது காண்கிறவர் தேவனே. அவர் எவ்வளவாய் அதை பொருட்படுத்துகிறார் என்பதை நாம் அறிந்து அங்கீகரிக்க வேண்டும். நமது உணர்ச்சியினால் தேவன் இரத்தத்தை எவ்வளவாய் மதிக்கிறார் என்று அளவிட முடியாது. நமது அறிவும் குறைவுள்ளதே. தேவனுடைய வார்த்தையில் நாம் வைக்கிற விசுவாசமே பிரதானம். கிறிஸ்துவின் இரத்தம் விலையேற பெற்றது என்று தேவன் கூறியிருப்பதை நாம் நம்ப வேண்டும். 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் 19வது வசனம். நமது பாவங்களுக்காகவும் நம்மை மீட்கும் பொருட்டாகவும் சிந்தப்பட்ட இரத்த கிரயத்தை தேவன் ஏற்றுக்கொண்டதால் நமது கடன் தீர்ந்தது என்று உறுதி நமக்கு ஏற்படும் போதுதான் நாம் சாந்தி அடைவோம். இரத்தத்தை அவர் ஏற்றுக்கொள்கிறார், அதனால் அவர் திருப்தி அடைகிறார். அதிகமாகவும் அல்ல, குறைவாகவும் அல்ல. அவர் மதித்த வண்ணமாகவே நாமும் அதை மதிப்போம். தேவன் பரிசுத்தர், நீதியுள்ளவர். ஆகையால் இரத்தத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அதனால் திருப்தி அடைகிறேன் என்று உரைக்க அவருக்கு உரிமை உண்டு. இரத்தம் தேவனுக்கு திருப்தி அளிக்கிறது. ஆகையால் அது நமக்கும் திருப்தி அளிக்க வேண்டும். மனிதனுடைய மனசாட்சியை சுத்திகரிக்கும் மற்றொரு மேன்மையும் இரத்தத்திற்கு உண்டு. எபிரேயருக்கு எழுதின நிருபத்தில் இவ்விஷயம் கூறப்பட்டிருப்பதை நாம் காண்கிறோம். துர்மனசாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 22வது வசனம். இது முக்கியமானதாகியால் அவ்வசனத்தின் அர்த்தத்தை நாம் கவனிக்க வேண்டும். இயேசுநாதரின் இரத்தம் நம்முடைய இருதயங்களை கழுவுகிறது என்று அந்நிருப ஆசிரியர் கூறவில்லை. இருதயத்தையும் இரத்தத்தையும் அவ்வாறு இணைப்பது சரியல்ல. இரத்தம் என்ன செய்கிறது என்று அறியாததினால் மனிதன், ஆண்டவரே, பாவத்தினின்று என் இருதயத்தை உமது இருதயத்தால் கழுவி அருளும் என்று வேண்டுகிறான். இருதயமே மகா கேடுள்ளதுமாய் இருக்கிறது என்று தேவன் கூறுகிறார். எபிரேயர் 17வது அதிகாரம் 9வது வசனம். இருதயத்தை சுத்திகரிப்பதிலும் மேலான ஒரு காரியத்தை அவர் செய்ய வேண்டும். அவர் புதிய இருதயத்தை நமக்கு அளிக்கிறார். குப்பையில் எறிந்து போட வேண்டிய ஆடைகளை நாம் தோய்த்து வெளுப்பதில்லை. மாம்சம் சுத்திகரிக்கப்பட முடியாத அளவுக்கு கேடுள்ளதாய் இருக்கிறது. அது சிலுவையில் அறையப்பட வேண்டும். நம் உள்ளத்தில் தேவன் புதிதான கிரியை ஒன்றை செய்ய வேண்டும். உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்தில் புதிதான ஆவியை கட்டளையிடுவேன். எசேக்கியேல் 36வது அதிகாரம் 26வது வசனம். நம்முடைய இருதயங்களை இரத்தம் சுத்திகரிக்கும் என்பதாக வேதத்தில் கூறப்படவில்லை. எபிரேயர் 10ஆம் அதிகாரம் கூறியிருக்கும் சுத்திகரிப்பு மனசாட்சியை பற்றியதே. ஆகவே இதன் உட்கருத்து என்ன? தேவனுக்கும் எனக்கும் இடையே ஏதோ ஒன்று பிரிவினையாக நிற்கிறது. இதனால் நான் தேவனிடத்தில் சேர முயலும் போதெல்லாம் என் துர்மனசாட்சி என்னை தடுக்கிறது. எனக்கும் தேவனுக்கும் இடையே இருக்கும் பிரிவினையை என் துர்மனசாட்சி ஓயாமல் எனக்கு நினைப்பூட்டுகிறது. ஆனால் இப்போது இயேசுநாதரின் விலையேறப்பெற்ற இரத்தத்தால் அப்பிரிவினை நீங்கிவிட்டது என்கிற சத்தியத்தை தேவன் தமது வசனத்தின் மூலமாய் எனக்கு தெரிவித்திருக்கிறார். இதை நான் விசுவாசத்தோடு ஏற்றுக்கொள்ளும் போது என் மனசாட்சி தெளிவடைகிறது, குற்றச்சாட்டு நீங்குகிறது, துர்மனசாட்சி நல்மனசாட்சியாக மாறுகிறது. தேவனோடு உள்ள எல்லா தொடர்பிலும் நாம் யாவரும் துர்மனசாட்சியற்றவர்களாயிருக்க விரும்புகிறோம். விசுவாசமுள்ள இருதயமும் குற்றச்சாட்டு நீங்கிய மனசாட்சியும் மனிதனுக்கு அத்தியாவசியமானவை. ஏனெனில் இவை இரண்டும் ஒன்றோடொன்று இசைந்திருக்கின்றன. மனசாட்சி கலங்கும் போது நமக்கு விசுவாசம் குன்றி நாம் தேவனிடம் சேராதபடி நம்மை தடுக்கிறது. ஆகையால் தேவனோடு ஐக்கியமாய் ஜீவிக்க இரத்தத்தின் உட்கருத்தையும் மேன்மையையும் அறிந்திருத்தல் அவசியம். நாள்தோறும் நாழிகைதோறும் வினாடிதோறும் இரத்தத்தினால் நாம் தேவனிடம் சேரக்கூடியவர்களாய் இருக்கிறோம். இரத்தத்தை அடிப்படையாக கொள்வோமானால் அதன் வல்லமை ஒருபோதும் குறையாது. இரத்தத்தினாலன்றி வேறு எதினால் நாம் மகா பரிசுத்த தலத்தில் பிரவேசிக்கக்கூடும்? நான் இரத்தத்தின் வழியாக தேவ சந்நிதியில் செல்கிறேனோ அல்லது வேறு வழியாக செல்கிறேனோ என்கிற கேள்வியை நானே என்னிடத்தில் கேட்கிறேன். இரத்தத்தினால் என்று நான் பதிலுரைக்கும் போது அவ்விடையில் அடங்கியிருக்கும் கருத்து என்ன? என் பாவங்களை உணர்கிறேன். சுத்திகரிப்பும் பிராயச்சித்தமும் எனக்கு தேவை என்பதை அறிந்திருக்கிறேன். இயேசுநாதர் செய்து முடித்த கிரியையே ஆதாரமாக கொள்கிறேன். அதனாலேயே தேவனிடத்தில் சேருகிறேன் என்பதுதான் அதன் கருத்து. என்னுடைய நற்கிரியைகள் அல்ல, இயேசுநாதரின் புண்ணியத்தினால் மட்டுமே நான் தேவனிடத்தில் சேருகிறேன். இன்று நான் செயலாற்றிய நற்கிரியைகளினால் அல்ல, இரத்தத்தின் வழியாக தான் நான் தேவனிடத்தில் சேர வேண்டும். தேவன் என்னை சந்தித்து எனக்கு இயேசுநாதரையும் சிலுவையையும் குறித்துள்ள கருகலான சத்தியங்களையும் மற்றும் பல சத்தியங்களையும் வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆவிக்குரிய உன்னத நிலையை அடைந்தாலன்றி குற்றமற்ற மனசாட்சி உடையவர்களாக முடியாது என்கிற எண்ணத்தால் நம்மில் அநேகர் சோதிக்கப்படுகிறோம் இல்லையா? குற்றமற்ற மனசாட்சி நான் ஆவிக்குரிய ஜீவியத்தில் தேர்ச்சி அடைவதனால் ஏற்படுகிற ஒரு காரியமல்ல. இயேசுநாதர் சிந்திய இரத்தத்தின் கிரியையினால் மட்டுமே குற்றமற்ற மனசாட்சி ஏற்படுகிறது. இன்று நான் ஜாக்கிரதையாக ஜீவித்தேன். இன்று பொதுவாக என் ஜீவியத்தில் தேர்ச்சியடைந்திருக்கிறேன். இன்று வேதவாசிப்பும் காலை தியானமும் உற்சாகமாயிருந்தன. ஆகையால் நான் நன்றாக ஜெபிக்கக்கூடும். இன்று என் குடும்பத்தில் சில கஷ்டங்கள் ஏற்பட்டன. இன்று மனக்கலக்கத்துடன் நாளை ஆரம்பித்தேன். எல்லாம் எனக்கு பிரதிகூலமாகவே தோன்றுகின்றன. ஆகையால் நான் தேவனிடம் சேர முடியாது என்று நம்மில் சிலர் எண்ணக்கூடும். நீ தேவனிடம் சேர முக்கிய காரணமாக இருப்பது என்ன? நற்கிரியைகள் என்று நீ நினைக்கும் சில காரியங்களை நீ செய்த உணர்ச்சியின் காரணமாக தேவனிடத்தில் வருகிறாயா? அல்லது சிந்தப்பட்ட இரத்தத்தை தேவன் திருப்தியோடு காண்கிறார் என்கிற உறுதியான நம்பிக்கையினால் தேவனிடம் வருகிறாயா? இரத்தத்தின் குன்றாத வல்லமை நித்தியமாய் நிலைத்திருப்பதினால் நீ தேவனிடம் தைரியமாக வரலாம். உன்னுடைய சன்மார்க்க உயர்வினால் ஒரு காலும் தேவனிடம் வர முடியாது. இன்று உனக்கு நல்ல நாளாய் காணப்பட்டாலும் கெட்ட நாளாய் காணப்பட்டாலும் நீ அறிந்து பாவம் செய்வதினாலும் அறியாமற் பாவம் செய்வதினாலும் மகா பரிசுத்த தலமாகிய தேவ சந்நிதியில் நீ பிரவேசிக்க விரும்புவாயானால் சிந்தப்பட்ட இரத்தத்தின் வல்லமையினால் நீ விசுவாசம் வைத்தால் நீ தேவனிடம் சேர முடியும். கிறிஸ்துவின் இரத்தத்தின் வழியாக மட்டுமே தேவனிடம் மனிதன் சேர முடியும். தேவனிடம் சேர மனிதனுக்கு வேறு வழி இல்லை. கிறிஸ்தவ ஜீவிய அனுபவத்தில் பல நிலைகள் இருப்பது போல தேவனிடம் சேருவதிலும் ஆரம்பம், முன்னேற்றம் என்னும் இரண்டு படிகளுண்டு. முதற்படியாகிய ஆரம்பத்தை குறித்து எபேசியருக்கு எழுதின நிருபம் 2ஆம் அதிகாரத்திலும், இரண்டாம் படியாகிய முன்னேற்றத்தை குறித்து எபிரேயருக்கு எழுதின நிருபம் 10ஆம் அதிகாரத்திலும் கூறியிருக்கிறது. கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் என்றபடி தேவனிடம் வரும் நிலையை இரத்தத்தினாலே நாம் அடைந்திருக்கிறோம். இதற்கு பிறகு எப்பொழுதும் தேவனிடம் வருவதும் இரத்தத்தினாலேயே. அந்த மார்க்கத்தின் வழியாய் பிரவேசிப்பதற்கு அவருடைய இரத்தத்தினாலே நமக்கு தைரியம் உண்டாயிருக்கிறபடியினால் நிச்சயத்தோடு சேரக்கடவோம்.
எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 19-இலிருந்து 22ஆம் வசனம் வரை. ஆரம்பத்தில் இரத்தத்தினால் அவருக்கு சமீபமாகிறோம். சமீபமாயிருக்கும் நாம் இன்னும் தேவனை கிட்டி சேரவும் இரத்தமே வழி. இரட்சிப்புக்கு மூல காரணமாய் இருப்பது ஒன்று, தேவனோடு ஐக்கியமாய் இருப்பதற்கு மூல காரணமாய் இருப்பது வேறொன்று என்று அர்த்தமல்ல. நீங்கள் கூறுவது வெகு எளிதாக இருக்கிறதே, இது சுவிசேஷத்தின் ஆரம்பம்தானே என்று நீ நினைக்கலாம். மெய்தான். ஆனால் அந்த எளிதான ஆரம்பத்தை விட்டு நம்மில் அநேகர் விலகி போனது மிகவும் விசனமான காரியம். நாம் முன்னேற்றமடைந்து விட்டதாக எண்ணி ஆரம்பத்தை அசட்டை செய்து விட்டோம். ஆரம்பத்தில் தேவனிடம் சேருவதற்கும் பின்பு ஒவ்வொரு தரமும் அவரிடம் சேரவும் இரத்தமே வழி. ஆரம்பம் முதல் நமது வாழ்க்கையின் இறுதி வரை தேவனிடம் சேருவதற்கு இரத்தமே மூல காரணமாய் இருக்கும். இதனால் நாம் கவலையற்று வாழலாம் என்று அர்த்தமல்ல. கிறிஸ்துவின் மரணத்தின் மற்றொரு வசனத்தை நாம் தியானிக்கும்போது இது மிக தெளிவாகும். இப்பொழுது இரத்தத்தை குறித்துள்ள விஷயத்தை மாத்திரம் சிந்திக்கிறோம். நாம் பலவீனர்களாய் இருக்கலாம். நம்முடைய பலவீனத்தை சிந்தித்து கொண்டிருப்பதினால் நாம் பலனடைய முடியாது. நம்முடைய பரிதாப நிலைமையை உணர்ந்து அதற்கு பரிகாரத்தை தேடுவதனால் நம்மை நாமே பரிசுத்தமாக்கி கொள்ள முடியாது. இவையொன்றிலும் நமக்கு சகாயமில்லை. ஆகையால் தைரியத்தோடு இரத்தத்தினால் தேவனிடத்தில் சேரக்கடவோம். ஆண்டவரே, இரத்தத்தின் முழு மதிப்பையும் நான் அறிந்து கொள்ள முடியாது. ஆனால் இரத்தம் உமக்கு திருப்தி அளிக்கிறது என்று நான் அறிவேன். ஆகையால் இரத்தமே எனக்கு உகந்தது. அது ஒன்றுதான் என் வேண்டுதலுக்கு ஆதாரம். என் நிறைவினாலும் அல்ல, என் குறைவினாலும் அல்ல, இரத்தத்தினாலேயே உமக்கு முன்பாக வருகிறேன். இவ்வித மனப்பான்மை நமக்கு இருக்குமானால் அப்பொழுது நாம் தெளிந்த மனசாட்சியுடையவர்களாய் இருப்போம். இரத்தமின்றி நாம் தெளிந்த மனசாட்சி உள்ளவர்களாக முடியாது. இரத்தமே நமக்கு தைரியத்தை அளிக்கிறது. பாவங்கள் உண்டென்று உணர்ந்தும் மனசாட்சி அவர்களுக்கு இல்லாதிருப்பதினால் என்கிற வார்த்தைகள் பயங்கரமானவை. எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 2வது வசனம். சகல பாவத்தினின்றும் நாம் சுத்திகரிக்கப்பட்டோம். எவனுடைய பாவத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ அவன் பாக்கியவான் என்று பவுலைப் போல நாமும் கூறலாம். ரோமர் 4ஆம் அதிகாரம் 8வது வசனம்.